Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? அனைவரின் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க ரெண்டு வழியில வந்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ராசிக்கு நே நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அயம் thulam, அயம் kanni அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த லிங்கில் கிளிக் பண்ணி நீங்க வந்து உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்க குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம், அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை கூட விருப்பப்பட்டா பார்த்துக்கலாம். இரண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக அந்த சர்ச் பாக்ஸ் மேலே இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களுக்கு முன்னாடி அட் அயம் அப்படின்றத சேர்த்தி உங்கள் ராசி பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு துலாம்க்கு அட் அயம் thulam அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் சர்ச் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா நமது ராசி பலன் சேனல் வரிசையாக வந்துடும். thulam ராசி பலன் சேனலில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு thulam உண்டான பார்த்துக்கலாம், அல்லது மற்ற ராசி பலன்களையும் இதே மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி வீடியோவில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் அதை பார்த்து பலன் பெறலாம். நீங்கள் தாராளமாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. எல்லாருக்குமே பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நம்ம வாழ்வில் வந்து கிடைக்கணும். ஐஸ்வர்யங்களோட சேர்ந்து கவலை இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு நம்ம வாழணும் அப்படின்னு தான் எல்லாமே நினைப்பீங்க. பணம் காசு ரெண்டாம் பட்சம் தான். அந்த மாதிரி நீங்க வாழணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் நினைத்தபடி சிறப்பாக வாழ முடியும் நண்பர்களே. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்க கூடாது. இரண்டாவதாக நீங்கள் மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்க கூடாதுங்க, அது ரொம்ப அவசியம். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் பார்க்க சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் கடைபிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மன உறுதி வேணும் நண்பர்களே. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்கள் மீது கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களும் சகல நிம்மதியும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். அதற்கு உகந்த தினம் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் ராகுடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ள குரு பகவான் ராசியை ஐந்தாம் பார்வையாக பார்த்து கொண்டுள்ளது. ராசி அதிபதி சந்திர பகவான் பத்தில் இருக்கிறது யோகம் என்பதால் அதிக சிறப்பான நிலைமைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இப்பொழுது பெரிய தன லாபங்கள் உங்களது வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வழக்கமான லாபத்தை விட ஐந்து மடங்கு அதிகமாக லாபம் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது வியாபாரிகளுக்கு சிறப்பாக அமைந்துள்ளது நண்பர்களே. நன்மைகள் அதிகமாக நடக்கும் இன்றைய தினம். திடீர்னு சில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதன் மூலமாக தித்திக்கும் நல்ல ஒரு கற்கண்டா கற்கண்டு போல இனிமையான நல்ல செய்தி ஒன்று வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது காரியங்களில் வெற்றிகள் சுலபமாக கிடைக்குங்க. நிறைய நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. எனவே சந்தோஷம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான நல்ல முயற்சிகள் சிறப்பாக கை கொடுங்க. தேவையான உதவிகள் கிடைக்கும். நினைத்த கோர்ஸ்ல இப்பொழுது ஜாயின் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க டிபார்ட்மெண்ட் எதுவோ உங்க தொழில் எதுவோ அந்த தொழிலில் நீங்க சிறந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு, பயன்படுத்திக்கோங்க. இப்பொழுது உங்களுடைய தொழிலானது மிகச்சிறப்பாக இருக்கும். உங்க தொழிலை நீங்க தான் கிங்கு கிங்குங்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்துவதற்கு தகுந்த நேரம் என்பதால் உங்க பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு நல்ல நேரம். சின்ன கடையாக இருக்கிறது பெருசாக மாற்றுறது, அல்லது புதிய பிரான்ச் ஓப்பன் பண்றது, அல்லது வெப்சைட் நவீனமயமாக்குறது போன்றவற்றை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக உங்களது தொழிலில் செய்யலாம். உங்க தொழிலை வந்து விரிவுபடுத்தக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் பிரியமான நபர் ஒருவரோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இத்தனை நாளாக உங்களுக்கு மன சங் சங்கடத்தை கொடுத்திருந்தா அதெல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு பிரிந்திருந்தவர்கள் சேர்வதன் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் புதுசாக நிறைய விஷயங்களை யோசிப்பீங்க. புதிய ஐடியாக்கள் இன்றைய தினம் கிடைக்கும். இன்றைய தினம் புதுசாக நிறைய பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு வேகம், ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புதிய உத்வேகம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் வளர்ச்சி மிக மிக அபாரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது பொருளாதாரமானது மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஆனந்தமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாக நடக்கும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இப்பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளும் சிறப்பாக கைகூடும் என்பதனால திருமண முயற்சிகளை முடுக்கிவிடுங்கள். உங்களுக்கு இல்லத்தில் விரைவிலே கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது தூரத்து உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்குங்க. உங்களுக்கு அலுவலக பணிகள் அல்லது புதிய வேலைவாய்ப்புக்காக நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக அதுக்கு உறவினர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு அலுவலக பணிகள் சிறக்குங்க. மனதிற்கு பிடித்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இப்பொழுது உங்களுக்கு அதன் மூலமாக அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு விளையாட்டுல ஸ்போர்ட்ஸ்ல நீங்க அதிகமாக ஈடுபடுறது கண்டிப்பா நீங்க சக்திசாலியாக மாறுறதுக்கு உதவிகரமாக அமையும். வியாபாரத்துல நல்ல லாபம் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பிஸியான நேரமாக நீங்கள் நிறைய நேரத்தை இன்றைய தினம் உங்களது வேலைகளில் நீங்கள் செலவிட்டாலும் உங்களுக்கு ஓய்வு நேரம் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலரானவர் நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு காதலுடன் உங்களுடைய வந்து அப்ரோச் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு. எனவே உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர் சிறப்பாக இன்றைய தினம் நல்ல ஒரு மூட்ல இருப்பார். அவரை சிறப்பாக கவனித்துக் கொள்ள வேண்டியது உங்களுக்கு நல்ல பழக்கத்தை காதல் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். நல்ல ஒரு எனர்ஜியான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. நீங்கள் உங்களது ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் பார்க்கணுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய ஆரோக்கியத்திற்காக அவர்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் உழைக்கும் பொழுது உங்களது ஆரோக்கியத்தை நீங்கள் கெடுத்துக்கொள்ள வேண்டாம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமாக சிந்திப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய நன்மைகள் உண்டு. உங்களது காரியங்களில் நிறைய விஷயங்களை ஆக்கப்பூர்வமாக செய்து கொள்ளக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கு நண்பர்களே. சேவிங்ஸ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்கும். உங்களது வீட்டை பராமரிக்கிறது அல்லது சீர் செய்கிறது போன்றவற்றை இன்றைய தினம் செய்யலாம். வாகனத்தை சீர் செய்யக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் முயற்சியில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்கிறதுனால எல்லா விஷயமும் முயற்சி பண்ணி பாருங்க நண்பர்களே. அனைத்து விஷயத்தையும் முயற்சி பண்ணி பாருங்க. சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் குங்குமப்பூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே ஏழாம் நம்பரை பயன்படுத்துங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்று தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. உங்க சேவிங்ஸ் எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய வீட்டை பராமரிக்கிறது போன்ற வேலைகள் இன்றைய தினம் செய்வீங்க. வீட்டை வந்து புனரமைக்கக்கூடிய வேலைகள் இன்றைய தினம் சிறப்பாக நடைபெறும். உங்களது வண்டி வாகனங்கள் ஏதாவது பழுதாகி இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு சீர் செய்து இயக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே உங்களுடைய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களை உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்திக் கொள்ள சேவிங்ஸை எதிர்காலத்திற்காக உருவாக்கி கொள்ளுங்கள். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளுங்க. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய நம்பிக்கை இன்னைக்கு அலுவலக பணிகளை பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அலுவலக பணிகள் நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் புதிய புதிய அனுபவங்கள் உங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். எனவே நன்மைகள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆர்வமாக செயல்படுவீங்க. ஆன்மீகத்துல உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படும். என்ன முயற்சி செய்தாலும் சரி, அதில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அதில் நீங்கள் கண்டிப்பாக பெனிஃபிட் பெற முடியுங்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல ஆர்வம் பிறந்த ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாகவே அமையுங்க. நிறைய விஷயங்களை ஆர்வமாக இன்னைக்கு செஞ்சு முடிப்பீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.